என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே? இனிமேல் இந்தியா கூட கரெக்டா இருப்பீங்களே? இப்படிதாங்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கிட்ட வந்து கேட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. இந்த ஒரு நிகழ்வுல உலகத்தை சேர்ந்த பல தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறதுக்காண்டி பிரதமர் மோடி அவர்களுக்கும் அழைப்பு வந்துருந்துச்சுங்க. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஒரு நிகழ்வுல வந்து கலந்துக்கல. நம்ம இந்தியா சைடு வெளியுறவுத்துறை இணையமைச்சர் தாங்க இந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்வுல பேசின அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் முன்னாடியே இந்தியா வந்து ஒரு அருமையான நாடு, அந்த ஒரு அருமையான நாடை என்னோட நெருங்கிய நண்பன் பிரதமர் மோடி தான் வழிநடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பல நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர். இனிமேலாவது இந்தியா பாகிஸ்தான் வந்து நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க, ரெண்டு நாடுகளும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு கருத்தை சொன்னது மட்டும் இல்லாம பின்னாடி இருந்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை கூப்பிட்டு, என்ன நான் கரெக்டா தானே சொல்றேன், ஆம் ஐ கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேட்டிருக்காரு. இதுக்கு உடனே பாகிஸ்தான் பிரதமர் என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே ஆமா ஆமா எஸ் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்திருக்காருங்க. இப்ப இந்த ஒரு ரியாக்ஷன் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே ட்ரம்ப்பை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. தலைக்கு என்ன தில்லு பாத்தீங்களா? ஆல்ரெடி பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் வந்து இந்தியா மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது அவருக்கு முன்னாடியே இந்தியாவை பத்தி பெருமையா பேசி, பிரதமர் மோடியை பத்தி பெருமையா பேசி, நான் சொல்றது கரெக்ட் தானேன்னு சொல்லிட்டு அவர்கிட்டே டைரக்டா கேட்டிருக்காரு பாத்தீங்களா? உண்மையிலே இவரோட தைரியம் வேற யாருக்கும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இந்த விஷயத்துக்கு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த ஒரு விஷயத்துல பல பேர் பல விதமா ஊட்டிட்டு இருந்தாங்க. எகிப்துல நடந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து போயிருக்கணும், அவர் போகாம விட்டார்ல போச்சு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்னும் இந்தியா மேல செம்ம கோபத்தை காட்ட போறாரு, செம்ம காண்டாக போறான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஊட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா பிரதமர் மோடி வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நாங்க இந்தியா கூட எப்பயுமே ஒரே மாதிரி நிலைப்பாடுல தான் வந்து இருப்போம், இந்தியாவை ஒரு முக்கியமான நாடாதான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முன்னிலையிலே ட்ரம்ப் அவர்கள் வந்து உணர வச்சுட்டாருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலானி கொடுத்த ஒரு ரியாக்ஷனும் பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு நிகழ்வுல எல்லா தலைவர்களுமே மாத்தி மாத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து பாவம்ப்பா, அவருக்கு இந்த வருஷம் தான் நோபல் பிரைஸ் கிடைக்கல, அடுத்த வருஷமாவது அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கணும்னு சொல்லி இப்ப இருந்தே மாத்தி மாத்தி வந்து நாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தே ஆகணும், அதுக்கு அவர் தான் தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க ஒரு பக்கம் பரிந்துரை பண்ணாங்க.
இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், ட்ரம்ப் அவர்கள் ஒரு அருமையான மனிதர், இவருக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் வந்து சொன்னாரு. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இத்தாலியோட பிரதமர் ஜார்ஜியா மெலானி வந்து நின்றுருந்தாங்க. அவங்க என்ன ரியாக்ஷன் வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, ஷெபாஸ் ஷெரீப் வந்து ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொன்னோடனே அப்படியே வாயில கை வச்சு சாக்காயிட்டாங்க. அவங்களோட ரியாக்ஷன் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம மனசுக்குள்ள இருந்த ரியாக்ஷனை அவங்க அப்படியே வெளிப்படுத்திட்டாங்க. ஏன்னா 2025ல அவங்களுக்கு நோபல் பரிசு கிடைக்கலன்னு தெரிஞ்சு போச்சு. இப்படி இருக்கும்போது அடுத்த வருஷமாவது நோபல் பரிசு கிடைக்கணும்னு இப்ப இருந்தே எல்லா தலைவர்களும் மாத்தி மாத்தி ட்ரம்ப்பை நாமினேட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் அவங்க ஒரு ரியாக்ஷனை வந்து கொடுத்திருந்தாங்க. சரி, இந்த வருஷம் தான் இவருக்கு நோபல் பரிசு கிடைக்கல, அடுத்த வருஷமாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கிடைக்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.